பிச்சாவரம் காட்டுல இப்போ ஒரு மாபெரும் அதிசயமே நடந்திருக்கு. சாதாரண நரி இல்ல, பொன்னிற குள்ள நரிகள். நம்ப முடியலையா? வாங்க பார்க்கலாம். சிதம்பரம் பக்கத்துல இருக்கிற கிள்ளை பேரூராட்சிக்கு உட்பட்டதுதான் இந்த பிச்சாவரம் சதுப்பு நிலக்காடு. 5000 சதுர மீட்டர் பரப்பளவு, ஆயிரக்கணக்கான கால்வாய்கள்னு இது ஒரு மிகப்பெரிய மூலிகை தாவரங்களின் பாதுகாப்பு பகுதி. பொதுவாகவே படகு சவாரிக்கு ஃபேமஸான இந்த ஏரியாவுல இப்போ சமீபத்துல சுற்றுலா பயணிகளும் வனத்துறையினரும் ஒரு ஷாக்கிங் விஷயத்தை பார்த்திருக்காங்க. அது வேற எதுவும் இல்லைங்க, மிக அரிதான பொன்னிற குள்ளநரிகள் அங்க நடமாடி இருக்காங்க. அட, ஆச்சரியமா இருக்கே! இந்த காட்சி பார்த்ததும் உடனே போட்டோ எடுத்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. அப்ப வனத்துறை அலுவலர்கிட்ட கேட்டதுக்கு, இங்க மீனும் நண்டும் அதிகமா இருக்கிறதால அதை உனக்கு இந்த பொன்னிற நரிகள் இங்கு அதிகம் காணப்படுது. பொன்னிற குள்ளநரி அப்படிங்கிறது ரொம்பவே அரிதான ஒண்ணுதான்னு சொல்லியிருக்காரு. இந்த நரிகளால பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்ல, நம்மள பார்த்தாலே பயந்து ஓடிவிடும்னு அவர் சொன்னது ஒரு நிம்மதிதான். அதே சமயம் நீர்நாய்களும் இங்க இருக்குதான். இவ்வளவு விலங்குகள் இருந்தும் இதுவரை காடுல எத்தனை குள்ளநரி எத்தனை நீர்நாய் இருக்குன்னு கணக்கெடுப்பே நடத்தலையாம். வாழிடம் தேடி வந்து இனப்பெருக்கம் மூலமா அதிகரிச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. அரிதான இந்த பொன்னிற குள்ளநரிகள் பிச்சாவரம் காடுகளோட இயற்கை சூழலுக்கு எவ்வளவு முக்கியம்னு இப்போ நமக்கு புரிஞ்சிருக்கும். நம்மளோட பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் இப்படிப்பட்ட அதிசயங்கள் நடக்கிறது தமிழ்நாட்டுக்கே பெருமைதான். நீங்களும் பிச்சாவரம் போனா இந்த அரிதான நரிகளை பார்க்க ஆசையா இருக்கா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.